வாழக்கூடாதா? கேரளாவிலே புகழ்பெற்ற கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா சொல்லுகிறார், உலகிலே ஆகச் சிறந்த இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலே படிக்கிற வாய்ப்பை கிரேக்கர்களும் சீனர்களும் அதைவிடவும் இந்தியாவில் தமிழர்களும் பெற்றிருக்கிறார்கள் என்று. எங்கள் மொழி எவ்வளவு தொன்மையானது என்பதற்கு சான்று ஆயிரம் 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 லட்சக்கணக்கான சான்றுகளை எம்மால் எடுத்து பகர முடியும். அந்த மொழியின் பிள்ளைகள், அந்த இனத்தின் பிள்ளைகள் எமக்கென்று ஒரு நாடடைந்து சுதந்திரமாக எமது மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, வழிபாடு எல்லாவற்றையும் காத்து வாழக்கூடாதா? இந்த ஏக்கத்திலும் துடிப்பிலும் தான் எமக்கான விடுதலை கனவு பிறந்தது. அதில் தான் எமது விடுதலை போராட்டம் வந்தது. எங்களை ஒண்டி அண்டி பிழைக்க வந்த சிங்கனிடத்திலே அடிமைப்பட்டு வாழ்வதை விட விடுதலைக்காக போராடி சுதந்திரமாக சாவது மேலானது என்ற முடிவிலே அந்த களத்திலே விடுதலை போர் தொடங்கியது. அடிமை நிலையிலிருந்து வாழ்வதை விட அன்ன தமிழ் சமூக மக்கள் விடுதலை பெற்று வாழ்வோம், இல்லை என்றால் அந்த விடுதலைக்காக போராடி வீழ்வோம் என்ற முடிவிலே அங்கே ஒரு வீரஞ்செறிந்த விடுதலை போராட்டம் தொடங்கியது. ஒரு இனம் தன் மொழி காத்து, தன் இனம் காத்து, தன் நிலம் காத்து, வளம் காத்து, தன் கலை இலக்கிய பண்பாட்டை காத்து, தன் வழிபாட்டை காத்து, இவற்றையெல்லாம் பாதுகாத்து தனக்கென்று ஒரு நாடை அடைந்து வாழ்வதற்கான அரசியலை விட வேற ஏதாவது அரசியல் இருக்க முடியுமா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் சிந்தித்து பாருங்கள். எது அரசியல்? ஒரு இனம் தனது விடுதலைக்காக போராடுவதை விட அரசியல் உண்டா? பறிக்கப்பட்ட உரிமையை போராடி பெறுவதற்கு போராடுவதை விட அரசியல் உண்டா? அடிமை நிலையிலிருந்து உரிமை பெற்று மீள்வதற்கு வாழ்வதற்கு போராடுவதை விட ஒரு ஆகச் சிறந்த அரசியல் உண்டா? எது அரசியல்? கண் முன்னே என் இனம் கொன்றொழிக்கப்படுகிறது அநீதியாக, அதை தடுக்க காக்க போராடுவது, அதை விட அரசியல் வேற ஏதாவது உண்டா? கொன்றொழிக்கப்பட்ட எனது மக்களுக்கான நீதியை கேட்டு போராடுவதை விட புனிதமான ஆகச் சிறந்த அரசியல் ஒன்று இந்த உலகத்தில் உண்டா? எது அரசியல்? எது எமக்கான அரசியல்?
சொல்லி சொல்லி ஒரு குற்ற உணர்வை தள்ளி ஈழத்தை பேசுவார்கள், ஈழத்தையே பேசுவார்கள். இவர்களுக்கு இன்னும் ஈழம் ஒரு பிரச்சனை தான், ஈழ பிரச்சனை என்றுதான் பேசுவார்கள். ஈழம் நமக்கு பிரச்சனை அல்ல. ஈழம் நம் இனத்தின் விடுதலை, தமிழ் தேசிய இனத்தின் தாயகம். ஈழம் நமக்கான ஒரு கனவு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் என்ன பண்ணுவார்கள்? ஈழ பிரச்சனை, ஈழ பிரச்சனை, அதுவல்ல பிரச்சனை. கச்சத்தீவை எடுத்து கொடுத்தது பிரச்சனை, அதை திருப்பி எடுக்க வேண்டும் என்பது பிரச்சனை. காவிரியில் நதிநீர் உரிமையை பெற வேண்டும் என்பது ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை. முல்லை பேரியாற்றில் உரிய நீரை பெற வேண்டும் என்பது ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல், அது பிரச்சனை. ஆனால் ஈழம் என்பது ஒரு பிரச்சனை அல்ல, ஒரு தேசிய இனத்தின் தேச விடுதலை என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். ரெண்டையும் போட்டு குழப்புவார்கள், அது ஒரு பிரச்சனை என்பார்கள். இன்னைக்கு பன்னாட்டு சமூகம் செம்மணி படுகொலைக்காக பேசாமல் போகலாம். ஆனால் தமிழ் தேசிய மக்களுக்கு என்று ஒரு வலிமையான அதிகாரம் வருகிற போது இந்த ஆவணங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாட்டு கதவையும் ஒவ்வொரு நாட்டு தலைவர்களையும் தட்டுவோம். ஒவ்வொரு நாட்டு தலைவர்களின் வீட்டு கதவையும் தட்டுவோம். எம் இனத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதியை பாருங்கள், சான்று இதோ. அது இனப்படுகொலை, அது போர் குற்றம் அல்ல, அந்த போரே குற்றம். எந்த நாட்டில் சொந்த நாட்டு மக்களின் மீது ராணுவ தாக்குதல் நடத்தி அளிக்கப்பட்டிருக்கிறது? ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் கூட நடக்கும் போது போரிலே பயன்படுத்தக்கூடாத ஆயுதங்களை எல்லாம் வைத்து எங்களை அழித்தது எப்படி? சொந்த நாட்டு மக்களின் மீது வான்வெளி தாக்குதல் எந்த நாட்டிலே நடத்தப்பட்டிருக்கிறது? இலங்கையை தவிர எந்த நாட்டில்? இதை எப்படி பன்னாட்டு சமூகம் அனுமதித்தீர்கள்? இந்திய பெருநாடு 8 கோடி மக்களை, இந்த நிலப்பரப்பெங்கும் 8 கோடி மக்களை தன்னகத்தை வைத்திருக்கிற பெருந்தேசம் எப்படி பேசாமல் இருந்தது? அந்த நாட்டை பேச வைக்காமல் இந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணி கொண்டிருந்தார்கள்? 8 கோடி தமிழ் மக்களை தாண்டி 1.25 கோடி சிங்களனின் நட்பு பெரிது என்று இந்த நாடு கருதுமானால் இதை எப்படி ஏற்பது? இந்த நாடு நாடாவதற்கு முன்பு இருந்தே நிலைத்து வாழக்கூடிய பூர்வீகுடி மக்கள், இந்த நாட்டுக்கு சொந்தமான மக்கள், இந்த நிலப்பரப்பு முழுதும் என்னது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். இந்த நாட்டின் விடுதலைக்காக செக்கெடுத்தவன் என் பாட்டன், தூக்கில் தொங்கியவன் என் மூதாதை, சிறைப்பட்டவன் வதைப்பட்டவன் என்னுடைய முன்னவர்கள்.
அப்படி எந்த பங்களிப்பை சிங்களன் செய்தான்? விடுதலை பெற்ற நாட்டிற்கு இன்று வரை வரி கட்டி வாக்கு செலுத்தி இந்த நாட்டின் சட்டத்திட்டம், இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடு எல்லாவற்றுக்கும் கட்டுப்பட்டு வாழ்கிற இனத்தின் மக்கள் நாங்கள். எங்களை தாண்டி சிங்கள நண்பனாக இருக்க காரணம் என்ன? எதன் பொருட்டு என் இனச்சாவை சகித்துக் கொண்டீர்கள்? எதன் பொருட்டு? ஒரு இனச்சாவு என்று வேணாம், சக மனித படுகொலை என்கிற அடிப்படையிலாவது நீங்கள் ஏன் பேச மறந்தீர்கள்? இப்போது இதை தோண்டி எடுக்கிற போது, சாட்சியங்கள் வெளிப்படுகிற போது இலங்கையின் தலைவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அது ஏன் ராணுவ வீரர்களின் உடலாக இருக்கக்கூடாது என்று. இந்த சிறுவன் எந்த ராணுவத்தில் இணைந்தான்? அந்த தாய் கை குழந்தையோடு எந்த ராணுவத்தில் பணியாற்றினார்? எந்த ராணுவத்தில்? எந்த ராணுவ வீரன் பால் புட்டி வைத்திருந்தான்? எந்த ராணுவ வீரன் பைக்கூடோடு இருந்தான்? இதை ஏன் எந்த ஒரு தலைவனும் கேள்வி எழுப்புவதில்லை? அப்ப அதிகாரத்தில் இருப்பவர்கள் பேசி திசை திருப்பி விடுவதற்காக அது ராணுவ வீரர்களின் உடலாக, எலும்பு கூடுகளாக ஏன் இருக்கக்கூடாது என்று கேள்வி எழுப்புகிறார். இப்படித்தான் உலக நாடுகள் எங்கும் போராடி போராடி விடுதலை பெற்றிருக்கிறார். இன்றைக்கு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று பிரான்ஸ் நாட்டின் அதிபர் இமானுவேல் மெக்ரன் சொல்றார். இன்னைக்கு நாங்கள் அதை தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று. இதேபோல் ஒரு நாள் தனித்தமிழீழ நாட்டை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று உலக நாட்டின் தலைவர்கள் சொல்லுகிற காலம் உருவாகும். இமானுவேல் மெக்ரன் போல ஒரு இதே இமானுவேல் மெக்ரன் கூட நாளை சொல்லலாம், தமிழ் தேசிய இன மக்கள் எழுச்சியுற்று ஒன்றிணையும் போது உலகெங்கும் 140 150 நாடுகளில் நிறைந்து வாழ்கிறோம் நாங்கள். ஒரே குடையின் கீழ் ஒரு தாயின் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள் என்று ஒரே கொடியின் கீழ் ஒன்று திரள்கிற காலம் விரைவில் உருவாகும். அது உருவாகி விடக்கூடாது என்பதற்காகத்தான் நீ என் கடவுச்சீட்டை முடக்கினாய். ஆனால் எழுதி வைத்துக்கொள், இன்னும் 4-5 ஆண்டுகளில் ஒட்டுமொத்த தமிழ் பேரினத்தையும் ஒரே அரசியல் குடையின் கீழ் கட்டி எழுப்பல நீ பார்த்தீர்.
இன்றைக்கு நாங்கள் பேசுகிறோம், நாளை எங்களுக்காக உலகெங்கும் இருக்கிற மானுடம் பேசுகிற மகத்தான தலைவர் மருமக்கள் பேசுவார்கள். அதற்கான காலம் உருவாகும். அதற்கான காலம் உருவாகும். புரட்சியால் போராடி பூத்த பூமிகள் எத்தனையோ இருக்கிறது. அதன் தலைவர்களுக்கு எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி கொடுமைகள் போய் சேரவில்லை, சேர்க்கவில்லை. அதுதான் சிக்கல். சேர இந்த ஆட்சியாளர்கள் விடவில்லை, அதுதான் கொடுமை. எங்களுக்காக யார் பேசியிருக்க வேண்டும்? உலக நாடுகளுக்கு இந்தியாவில் யாரு பேசவில்லை என்றாலும் தமிழ்நாடு பேசியிருக்க வேண்டும், பேசவில்லை. உலகில் எந்த நாடு பேசவில்லை என்றாலும் இந்தியா பேசியிருக்க வேண்டும், பேசவில்லை. அதனால் எந்த நாடும் பேசவில்லை, அவ்வளவுதான். இதையெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று பேசுவார்கள் நம்மிடத்தில். இதுதான்டா எங்களுக்கு பிரச்சனை. கண் முன்னே என் இனம் அழித்து ஒழிக்கப்பட்டதை, கொன்றொழிக்கப்பட்டதை, என் தாய் தந்தை, என் அக்கால் தங்கை, எங்கள் பிஞ்சுகள் கொன்றொழிக்கப்பட்டதை கடந்து போய் என்னதாண்டா அரசியல் இருக்குது, ஆட்சி அதிகாரம் இருக்குது, எதுக்குத்தான் அந்த அதிகாரம்? எங்களுடைய இறுதி இலக்கே, எங்கள் இறுதி இலக்கே பூமி பந்தில் எங்களுக்கென்று ஒரு தேசத்தை படைப்பதுதான். அதற்கான பயணம்தான் இது. தமிழ் தேசன மக்களுக்கென்று, தமிழ் தேசிய மக்களுக்கென்று ஒரு அதிகாரத்தை படைப்பது. அந்த அதிகாரத்தை கொண்டு அவர்களுக்கென்று தேசம் படைப்பது, இதுதான் எங்கள் கனவு. இங்கே பேசிய தம்பிகள் கூட குறிப்பிட்டார், தம்பி ஹுமாயூன் கூட குறிப்பிட்டார். இது நமக்கான நாடு அல்ல, நம்மை பற்றி இது கவலைப்படாது என்பதற்கு பல பல உதாரணங்களை, காரணங்களை சொல்ல முடியும். திபெத்தியனுக்கும் இந்த நிலத்திற்கும் இந்திய நாட்டிற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? தலாய் லாமாவை பத்திரமாக பாதுகாக்கிற இந்தியா ஏன் தலைவரை கொல்ல வேண்டும் என்று துடித்தது? திபெத்தியர்களுக்கு குடியுரிமை கொடுத்து பாதுகாப்பாக விளையாட்டு திடல், வணிக வளாகம், திரையரங்குகள், கல்லூரிகள், பள்ளிகளெல்லாம் கட்டி கொடுத்து படிக்க பாதுகாக்கிற இந்த அரசு ஏன் தமிழீழ மண்ணிலிருந்து வந்த நம் இரத்த சொந்தங்களை ஏன் இன்னும் எதிரிகளாக வைத்திருக்கிறது? 35 ஆண்டுகளை தொட்டு ஒரு தலைமுறை தாண்டி வாழ்கிற தமிழ் சொந்தங்களை ஏன் இன்னும் ஏதிலிகளாக, அகதிகளாகவே வைத்திருக்கிறது? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லாத மலேசியா, சிங்கப்பூர், Australia, Denmark, Norway, Sweden, New Zealand, France, Germany, Britain, America, உலகில் எல்லா நாடுகளும் எங்களை தன்னாட்டு குடிமக்களாக ஏற்றுக்கொண்டு குடியுரிமை கொடுக்கிற போது இந்த நாடு ஏற்க மறுப்பது ஏன்? கொடுக்க மறுப்பது ஏன்? அயர்லாந்திலே என் தம்பி திருக்குமரன் இருக்கிறான். அவனுடைய மகன் குரு அயர்லாந்து நாட்டிற்கு டென்னிஸ் ஆடுகிறான். அவன் டென்னிஸ் ஆடுவதற்கு அந்த நாட்டின் பிரதமர் வாழ்த்து கடிதம் எழுதுகிறார். குரு, இந்த நாட்டின் பெருமையை நீ நிலைநாட்டுகிறாய் என்று. தமிழீழ மண்ணில் பிறந்த மகன் அயர்லாந்து நாட்டின் குடிமகனாக அங்கு அந்த நாட்டிற்கு விளையாடுகிறார். எங்கள் பிள்ளைகள் அந்த நாட்டின் காவல்துறையிலே, அந்த நாட்டின் இராணுவத்திலே பங்கேற்கிறார்கள். அங்கீகரிக்கப்படாத தேசம், அந்த நாடுகளுக்கிடையே நடந்த போட்டியிலே தமிழீழ மண்ணில் பிறந்த எங்கள் பிள்ளைகள், எங்கள் தாய் நிலத்தின் பிள்ளைகள் எங்கள் தேசிய கொடி ஏந்தி கால்பந்தாட்டத்திலே முதலிடத்தை வென்று தமிழீழ தேசிய கொடியோடு அந்த திடலிலே ஓடி வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். எதற்காக என் தலைவன் ஆசைப்பட்டான்? எதற்காக நாங்கள் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து போராடினோம்? இதற்காகத்தான். அந்த கொடி ஏறுகிற போது என் தாய் மொழியிலேயே என்னுடைய தேசிய கீதம் பாடப்பட்டது. ஏறுது கொடி ஏறுது என்று பாடப்பட்டது வெற்றி மேடையிலே. நான் சொல்லும் போது நீங்கள் ஏளனமாக எண்ணிருக்க கூடும். நிகழ்காலத்திலே சான்றாக எங்கள் பிள்ளைகள் நிகழ்த்தி காட்டினார். உலகத்தில் தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தேவருக்கு ஒரு குணம் உண்டு. இதுதான் நம்முடைய தாத்தன் பாடியது, நாமக்கல் கவிஞர். ஆனால் மானமும் வீரமும் அவனுக்கு உயிர் என்று காட்டியவன் நம் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். அதை தமிழ் பேரினம் ஒன்று இருக்குது, இதுக்கு ஒரு மொழி இருக்குது என்று உலக நாடுகளில் இருக்கிற அறிஞர்கள் பிள்ளைகள் எல்லாம் பேசுகிறார்கள். உலகில் ஏன்ஷியன்ட் லாங்குவேஜ் என்றால் தமிழ் என்று பேசுகிறார்கள். பிற மொழி பிள்ளைகள் பேசுகிறார்கள்.